வாங்க sir, Uzhavan real estate video பார்க்கும் அனைவருக்கும் இனிய வணக்கம் சார். சார் இப்போ நம்ம பார்க்க இருக்கிற இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 90 சென்ட்டு கிட்ட வரும் சார். ஆமாங்க சார். தார் ரோடு பாயிண்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 200 அடி, ஒரு 180 அடியிலேருந்து 200 அடி கிட்ட கிடைக்கும் சார். சூப்பரான ஒரு கிணறு, அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பூமி கூடியதான் சார். ஆமாங்க சார். இதுலேயே நஞ்சையிலேயே வந்து இது வந்து ஒரு மாடி மணல் கலந்த பூமி சார். ஆமாங்க சார். அதிகபட்சம் வந்து தண்ணி நிற்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடையாது. ரைட்டுங்களா? நமக்கு மேல்மருவத்தூர் டு வந்தவாசி ரோடு இருக்குது இல்லைங்களா? அந்த வந்தவாசி ரோட்லேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு 2 கிலோமீட்டர்லேயே அந்த சைட் வந்து இருக்குது சார். ஆமாங்க சார். தார் ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. ஒரு சூப்பரான ஒரு சர்வீஸ் கூட இருக்குது. ரைட்டுங்களா? இதில் வந்துட்டு இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன் சார். மேற்கொண்டும் என்னோடய வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? பாருங்கள் சார், வாங்க ஃபுல்லாகவே லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு அந்த கிணறு ஃபுல்லாகவே காட்டியிருக்கேன். அதே மாதிரி இந்த சைட்டு ஃபுல்லாகவே வந்து பைப் லைன் வந்து கொடுத்துருக்காங்க சார். ஆமாங்க சார். இப்போ தான் ஃபுல்லாகவே வந்து நெல் அறுவடை பண்ணியிருக்கிறாங்க. தண்ணிக்கு வந்து கம்மி இருக்குது, தண்ணி வளத்துக்கு வந்து கம்மி இல்லாத ஒரு இடம் சார். ஆமாங்க சார். அது பாருங்கள், அது ஃபுல்லாகவே அப்படியே பவுண்ட்ரி சார். பவுண்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக சூப்பராக இருக்கும் சார். ரைட்டுங்களா? சைடில் அதே மாதிரி வந்து தேக்கு மரம்லாம் கொஞ்சம் வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது. பாருங்கள், இப்போதைக்கு வந்து நஞ்சன்னா உள்ள சைட்டுக்குள்ளே நடந்து போக முடியாது சார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாகவே ட்ரையாகவே இருக்குது. இந்த அளவுக்கு மழை பெஞ்சு கூட அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பூமி சார். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், அந்த இது வரைக்கும் இருக்குது. வாங்க இப்போ நம்ம கிணறு பார்க்க தான் வந்து போயிட்டுருக்கோம். ஒரு சென்ட்டின் விலை 25,000 சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது சார், பேசிக்கலாம். அதே மாதிரி எந்த ஒரு சைட்டு பிடிச்சிருந்தாலும் நேரடியாக ஓனர் டு ஓனர் வந்து உட்காந்து பேசிக்கலாம் சார். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், இது ஃபுல்லாகவே சைட்டு தான். நமக்கு தார் ரோடு வியூ பார்த்தீங்கன்னா ஒரு 180 அடியிலேருந்து 200 அடி வரைக்கும் இருக்கும் சார். ஆமாங்க சார். இப்போ நம்ம கிணறு பார்க்க வந்து போயிட்டுருக்கோம். ரைட்டுங்களா? இந்த சைட்டிலேருந்து வந்தவாசி பார்த்தீங்கன்னா ஒரு 12 கிலோமீட்டர் கிட்ட வரும் சார். ஆமாங்க சார். மேல்மருவத்தூர்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஒரு 18 கிலோமீட்டர் கிட்ட வரும் சார். 17-18 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும் சார் மேல்மருவத்தூர். அது அந்த சோத்துப்பாக்கம் இருக்கு இல்லைங்களா, திருச்சி டு சென்னை NH Melmaruvathur. அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 17-18 கிலோமீட்டர் கிட்ட இந்த சைட்டு வந்து வரும் சார். ஆமாங்க சார். இந்த சைட்டை பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன் சார். பாருங்கள், அது வரைக்கும் இருக்குது. இது ஃபுல்லாக அப்படியே நெல் அறுவடை பண்ணது வரைக்கும் இருக்குது சார். இது வந்து போன போகத்தில் பண்ணினது, மீதி இருக்கிறது மட்டும் நெல் அறுவடை பண்ணியிருக்கிறாங்க.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சார், தார் ரோடு பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த தார் ரோடு பாயிண்ட்டுக்கு பக்கத்தில், அதாவது ஏரிக்கு போகிற காவா, அதாவது ரோடு காவான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த காவாவுக்கு வந்து நமக்கு வந்து சிமெண்ட் ரிங்கு வந்து போடணும் சார். 2 சிமெண்ட் ரிங்கு வந்து போடணும். அது ஓனர்கிட்ட வந்து பேசியிருக்கோம். மேக்ஸிமம் அவரே வந்து போட்டு தரதாக தான் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் எப்படி இருக்குது, எப்படி ரேட் எனக்கு கட்டுப்படி ஆகுதுன்றதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணி கொடுக்குறேன் பாருங்கள் சார், பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து கிணறு சார், பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரைட்டுங்களா? பாருங்கள், பைப் லைன் எல்லா இடத்துக்குமே இருக்குது சார். நமக்கு மோட்ரு மட்டும் போட்டால் போதும். எந்த இடத்துக்கு வந்து தேவைன்றதை ஓப்பன் பண்ணி விட்டுக்கிட்டால் போதும் சார். நமக்கு அந்த 200 அடி ஃப்ரண்டேஜில் நமக்கு எந்த இடத்துல தேவையோ ஒரு 2 ரிங்கு போட்டாவே போதும் சார். அழகாக நமக்கு கார் வந்துட்டு போகிற அளவுக்கு சௌகரியமாக இருக்கும் சார். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.